டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஆகஸ்ட் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில இன்றைய தினம் தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். தமிழகத்தில் அதிகபட்சமாக ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாவில் பதிமூன்று சென்டிமீட்டர் மிக கனமழையாக பதிவாகியிருக்கு. அதே போல சேலம் மாவட்டம் ஆத்தூரில் பனிரெண்டு சென்டிமீட்டர் மழையும், திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் பத்து சென்டிமீட்டர் மழையும், விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை, கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாறு, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு போன்ற பகுதிகளில் தலா ஏழு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல நேற்றைய தினம் தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழை பரவலாக பதிவாகவில்லை. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல தான் பதிவானது. குறிப்பாக கடலோர மாவட்டங்களை நோக்கி மழை மேகங்கள் நகரும் போது வலுவிழக்க தொடங்கியது, வலுவிழந்தது. கடலோரத்தில் பாத்தீங்கன்னா லேசானது முதல் மிதமான மழையே பதிவானது. இதற்கான முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது நேற்றைய தினம் பகல் நேரத்துல வெயில் வெப்பத்தின் தாக்கம் மிகவும் குறைந்து வான மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. அதன் காரணமாக மேகங்கள், மழை மேகங்கள், வெப்பச்சலன இடிமழை மேகங்கள் நீண்ட நேரம் வந்து நீடித்து மழையை கொடுப்பதற்கு சாதகமான அமைப்பாக அமையவில்லை. இன்றைய தினம் ஆகஸ்ட் ஆறாம் தேதியை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட சற்றே அதிகரித்து காணப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஓரிரு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாகவும் மாலை நேரத்துல சாதகமான காற்று குவிதல் ஏற்படுவதுடன் வளிமண்டலத்துல ஏற்கனவே நமக்கு தேவையான ஈரப்பதம் காணப்படுவதன் காரணமாக இன்று ஆகஸ்ட் ஆறாம் தேதி மாலை இரவு நேரங்கள்ல தமிழகத்தில் இருபத்தாறு மாவட்டங்களில் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற கடலோர மாவட்டங்கள்லையும் உள் மாவட்டங்களான சிவகங்கை, மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, வேலூர், ராணிப்பேட்டை போன்ற உள் மாவட்டங்கள் என ஒட்டுமொத்தமாக இருபத்தாறு மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இன்று மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பல்வேறு இடங்கள்ல பதிவாகும். ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை பதிவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். மாலை இரவு நேரங்கள்ல உள் மாவட்டங்கள்ல இடிமழை மேகங்கள் உருவாகி இரவு நள்ளிரவு நேரங்கள்ல கடலோர மாவட்டங்கள் நோக்கி நகர்ந்து பரவலாக மழையை கொடுக்கும். இன்றைய மழைப்பொழிவு பரவலாக மாவட்டம் முழுவதும் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசும்.
அறுவடை பணிகளை மேற்கொள்ள இருக்கக்கூடிய விவசாயிகள் தாராளமாக அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். அறுவடை செய்யும் தானியங்களை பத்திரப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாலை இரவு நேரங்கள்ல வெப்பச்சலன இடிமழை வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் நினைவில் கொள்ளவும். அதே போல பயிர்களுக்கு பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளை மேற்கொள்ள இருக்கக்கூடிய விவசாயிகள் தாராளமாக பூச்சி கட்டுப்பாடு, களை களை கட்டுப்பாடு பணிகளை மேற்கொள்ளலாம். ஆஹ் தற்போது ம நிறைய இடங்கள்ல, குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்ல பல்வேறு இடங்கள்ல வந்து பயிர்கள், குறுவை பயிர்கள் வந்து கருகும் நிலையில இருக்கு. பரவலான மழை வாய்ப்பு மழை பதிவாகாததன் காரணமாக தொடர்ந்து ஒரு ஏமாற்றம் அளிக்கும் சூழல். வரக்கூடிய தினங்கள்ல நல்ல மழைப்பொழிவு இருக்கு. இன்றைய தினம் பரவலான மழை வாய்ப்பு டெல்டா மாவட்டங்கள்ல இருக்கு. நேற்றைய தினம் இந்த பகல் நேர வெப்பநிலை சாதகமாக இல்லாததன் காரணமாக கடலோரத்தை நோக்கி நகர முடியாமல் மேகங்கள் வலுவிழந்தது. இன்று அவ்வாறு இல்லை. அதே போல ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரைக்கும் அடுத்த பத்து முதல் பனிரெண்டு நாட்களுக்கு தினசரி மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை வாய்ப்பு தமிழகத்துல இருக்கு. இதன் காரணமா ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே நல்ல மழை வாய்ப்பு அடுத்த பத்து தினங்கள்ல எதிர்பார்க்கலாம். குறிப்பா தூத்துக்குடி, திருநெல்வேலி காற்று பகுதிகளில் கூட வரக்கூடிய நாட்கள்ல வெப்பச்சலன இடிமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் கா பாலக்காடு கணவாய் பகுதியான காற்று பகுதி, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, ஆனைமலை, நெகமம், ஆஹ் பல்லடம் சுற்று வட்டாரத்துல மட்டும் தற்போதைய நிலையில வெப்பச்சலன இடிமழை ஓரிரு நாட்கள் பதிவானாலும் ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வந்து பருவமழை படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். இன்று இரவு அல்லது நாளை ஒரு விரிவான அறிக்கை, முக்கியமான அறிக்கை வரக்கூடிய அடுத்த ஒரு மாத காலத்திற்கு பருவமழை எவ்வாறு இருக்கும், அதே போல கேரளா, கர்நாடகா மழைப்பொழிவு எவ்வாறு இருக்கும், மீண்டும் வந்து மேட்டூருக்கு எப்போது வந்து உபரி நீர் திறப்பும் திறக்கப்படும், அதிக அதிகமான உபரி நீர், இது போன்ற ஒரு விரிவான அறிக்கை நேரடியான காணொலியாக இன்று இரவு அல்லது நாளை பதிவிடுகிறேன். நன்றி.